சுக்கிர திசை உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து இருப்பதால் இனி எந்த ஒரு பயமும் இல்லாமல், வறுமையும் இல்லாமல், கஷ்டமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ வாழக்கூடிய நிலை ஏற்படும். எதற்கெடுத்தாலும் உன் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று இவ்வளவு நாள் பயந்து கொண்டிருந்தாய். அந்த பயத்தை எல்லாம் விட்டொழித்து விட்டு இனி நீ தைரியமாக செயல்படலாம். சாயி எல்லா நேரமும் முழு கவனத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். என் ஆசிர்வாதம் உனக்கு துணை வந்து கொண்டிருப்பதால் எந்த தீய சக்தியும் தீய நபர்களும் எப்பொழுதும் தீய எண்ணத்தோடு உன்னை நெருங்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது என்ற மிகப்பெரிய கேள்வி உனக்குள் எழுந்து கொண்டிருக்கின்றது. அப்படி எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களையும் உன் மனதிற்குள் நுழைய விடாமல் உன் அப்பா நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன் என்று தைரியமாக உன் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரார்த்தனை எதை நோக்கி இருக்கின்றது, உன் விருப்பம் எதை சார்ந்து இருக்கின்றது என்று அறிந்திருக்கும் நான் உன் விருப்பப்படி அத்தனையையும் நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சியடைய செய்வேன். நீ கேட்டதை என்னால் தர முடியாமல் இல்லை. நொடி பொழுதில் அதை தரக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. அதை தெரிந்துதான் என்னிடம் கேட்கின்றாய். இருந்தாலும் நீ கேட்டிருக்கும் அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீக்கிவிட்டு, சங்கடங்களை எல்லாம் அடியோடு ஒழித்துவிட்டு அதை முழு நன்மையை உனக்கு கொடுக்கும்படியாக உன் கரங்களில் சேர்க்கத்தான் இந்த கால தாமதம். உன்னை ஒரு விஷயம் தேடி வர வேண்டும் என்றால் அதை பரிசுத்தமாக்கி தூய்மைப்படுத்தி பரிபூரணமாக்கி உன்னிடம் நான் ஒப்படைக்க விரும்புகின்றேன். குப்பையான எண்ணங்களை வைத்துக்கொண்டு உன் முன்னால் நல்லவர்கள் போல வேடமிட்டு கொண்டு நாவில் தேனை பாய்ச்சுவது போல பேசுகின்றார்கள். ஆனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று அவர்கள் உன்னிடம் பேசுவது உனக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருக்கலாம். அது எனக்கு தெரிந்திருப்பதால் தான் உனக்கு தெளிவுபடுத்த சில விஷயங்களை இப்பொழுது அரங்கேற்றி கொண்டிருக்கின்றேன். எது நடந்தாலும் பாபா உன் வாழ்வின் நன்மைக்காக மட்டும்தான் நடத்துவேன் என்கின்ற தெளிவும் தைரியமும் உறுதியும் உன் மனதிற்குள் இருந்தால் உன்னையும் என்னையும் யாராலும் எப்பொழுதும் பிரித்துவிட முடியாது. உன் வாழ்க்கையை நல்ல பாதையை நோக்கி நல்ல திசையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆவலோடு தான் அத்தனை விஷயத்தையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ கேட்டது ஒரு மகிழ்ச்சி என்றால் இரட்டிப்பு மகிழ்ச்சியை அக்கணமே கொடுத்து உன்னை நான் உற்சாகப்படுத்த தான் எப்பொழுதும் விரும்புகின்றேன். நேற்று நடந்த ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்படுவதால் உன் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடும் என்று நினைத்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு தான் நான் அழைத்து கொண்டிருக்கின்றேன். என்னை சரணடைந்த பிறகும் உனக்கு இனிமேல் எந்த ஒரு கவலையும் இருக்காது.
முழு மனதோடு நம்பிக்கை பொறுமை என்ற நாணயத்தை என் முன் வைத்து நீ வழிபடும் பொழுது நீ வேதனைப்படுகின்ற அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கப் போவது இல்லை. உன்னை சூழ்ந்து நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாமே விரைவிலேயே மாறும். மிகப்பெரிய அர்த்தம் உன்னுடைய வாழ்க்கைக்கு கிடைக்கும். எதை நினைத்தும் கலங்காமல் நீ நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கான அழகான வாழ்க்கையை நான் வடிவமைத்து கொடுப்பேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட நீ எல்லா நன்மைகளையும் நிச்சயம் பெறுவாய். நல்லது நடக்கும்.